ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சட்டியில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறேன். இது காமனர்ஸ்க்கெல்லாம் கிடையாது. புதுசாக பார்க்குறவங்க, சின்ன பொண்ணுங்களுக்கு, கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்காக இது பண்ணி காமிக்கிறேன். என்னடா இந்த புளிக்குழம்பு பெரிய அதிசயமானு கேட்காதீங்க. இதுவும் வந்து என்னோடய மெத்தடில், என்னோடய ஸ்டைல்னு சொல்லுவேன் இல்லையா, என் ஸ்டைலில் பண்ணுறேன். ஒவ்வொருத்தரும் புளிக்குழம்பு ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க, நான் ஒரு மாதிரி பண்ணுவேன். அதுக்காக தான் இதை காமிக்கணும்னு நினச்சேன். ரொம்ப நல்லா வந்துச்சு இன்றைக்கி. கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம். இன்றைக்கி வந்து நான் ஃப்ளாஷ் லைட்டெல்லாம் வச்சு கேமரா வச்சு எடுக்கிறேன். அதனால் அதை உங்களுக்கு தெரிவிக்கணும்னு காமிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். இதை போட்டு அதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணோடனே கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலையை அதில் போடணும். போட்டுட்டு நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள், கொஞ்சம் லேட்டாக தான் அது கொதிக்கவே ஆரம்பிக்குது அந்த சட்டியில் பண்ணுறது. அப்புறம் ஒரு வெங்காயம், பூண்டு மறுபடியும் உரித்து வச்சுருக்கிறேன். அந்த பூண்டு அப்படியே முழு பல் பூண்டு, நிறைய பூண்டு போட்டால் தான் டேஸ்ட்டு. அதனால் பூண்டு நல்லா ரெண்டு பல், இப்போ ரெண்டு இது கொத்து பூண்டு உரித்தேன். பாதி பூண்டு இதில் போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் அரைக்கிறதுல கொஞ்சம் போட்டிருக்கேன். வெண்டைக்காயை இது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் இது வெங்காயம் இதானோடனே சுருங்கினோடனே வெண்டைக்காயை போட்டுடணும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு ஒரு சாந்து அரைக்கணும். தேங்காய் கொஞ்சோண்டு தேங்காய் தான், ரொம்பலாம் இல்லை, ஒரு சின்ன கைப்பிடி தான், கைப்பிடி விட கம்மியாகவே வச்சுக்கோங்களேன். கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து போட்டுட்டு மிக்சியில் அதில் 3 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி போட்டேன். பூண்டு ஒரு பல் போட்டேன். அப்புறம் மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், எல்லாம் ஒரு டீஸ்பூன் தான் போட்டுட்டு தனியா மட்டும் 2 டீஸ்பூன் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். இதில் வந்து மஞ்சத்தூள் மட்டும் போடுறேன். காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள்னு ஒன்று அரைச்சி கொடுத்துருக்காங்க எங்கள் அக்கா ஒன்று. அந்த குழம்பு மிளகாத்தூளை வந்து 2 ஸ்பூன் போட்டேன். அதுதான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வெறும் மிளகாத்தூள் போடுறத விட குழம்பு மிளகாத்தூள் இதில் எல்லாமே இருக்கும், வாசனையாக இருக்கும். அதை போட்டேன். அதை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வெந்த உடனே தான் உப்பு போடணும் எப்பயுமே காய்ங்களுக்கு. அதனால் இது நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதே இல்லை, அதுவே கொஞ்சம் தண்ணி விடும். தட்டம் போட்டு மூடுறப்பயே தண்ணி விடும், அதுவே போதும். ஸ்லோ குக்கிங் தான். பெருசாக வச்சுக்கிட்டு நான் தட்டம் போட்டு மூடினேன் தீஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஸ்லோ குக்கிங் தான் இது. அப்புறம் பாருங்கள், இதை தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன் நான் சொன்ன மாதிரி எல்லாம் போட்டு பூண்டு, தக்காளி, தேங்காய், மிளகு, சீரகம், அப்புறம் வந்து அவ்வளோதான். தனியா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ உப்பு போடுறேன். ஏன்னா வெண்டைக்காய் கொஞ்சம் வெந்துட்டுருக்கும். உப்பு போட்டுட்டு அந்த அரைச்சி வச்ச சாந்தை எடுத்து ஊற்றி கொஞ்சம் நேரம் அதையும் தட்டம் போட்டு மூடி கொஞ்சம் கொதிக்க வைக்கணும் ஸ்லோ குக்கிங்கில். அது பச்சை வாசனை எல்லாம் போன உடனே புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளியை போடணும். புளியை போட்டுட்டு அது இறக்குற சமயத்தில் ஒரு வெல்லம், ஒரு சின்ன துண்டு வெல்லம் போடணும். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் எடுக்கலை, அது சொல்லிடுறேன். அதை போட்டுட்டு நல்லா பாருங்கள் கொதிக்குது பாருங்கள், எப்படி தள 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 தளன்னு கொதிக்குது. ஆஃப் பண்ண உடனே கூட ஒரு 10 நிமிஷம் கொதிக்கும். அதனால் கொஞ்சம் முன்னாலேயே ஆஃப் பண்ணிவிடுங்கன்னு நான் முதலே சொல்லியிருக்கேன். அதனால் முன்னாலேயே ஆஃப் பண்ணிவிட்டு வச்சிட்டோம்னா அது அப்படியே சுண்டி அந்த எண்ணெயெல்லாம் கக்கி ரொம்ப அழகாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு இந்த குழம்பு. இன்றைக்கி சாப்பிட்டப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஈவினிங் தான் இதுக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன். Thank you friends.